மாம்பழம் நல்லா பழுத்துச்சா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும்.
அம்மா சாப்பிட ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தா கொடுங்கம்மா.
ஸ்நாக்ஸ் தானே, நம்ம தோட்டத்தில் நிறைய காய்ச்சிருக்கு, வா போய் அத்தனை வரலாம்.
என்னது தோட்டத்தில் ஸ்நாக்ஸ் காய்ச்சிருக்கா? அம்மா தோட்டத்தில் எப்படிம்மா ஸ்நாக்ஸ்லாம் காய்க்கும்? விளையாடாதீங்கம்மா.
ஆமாண்டி, நம்ம மாமரத்தில் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்குது. இந்த பழுத்துச்சுன்னா நம்ம சாப்பிடலாம். ம், இப்போ பறித்து ஊறுகாய் கூட போட்டு வச்சுக்கலாம். அக்காவை கூப்பிடு, போயிட்டு பறிச்சுன்னு வரலாம். அம்மா, மாம்பழம்லாம் பழுத்துச்சா? ஆமாம், அணிலாம் பறித்து போட்டு வச்சிருந்து கீழே ரெண்டு மாம்பழம். ஆ, மேலே போய் பா மரத்தில் ஏறி ஆ அவங்க எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் செங்காயாக தான் இருக்கும், நம்ம பழுக்க வச்சுக்கலாம். பழுக்க வச்சு நல்லா பழுத்துரும்.
தினமும் மாம்பழம் சாப்பிடலாம் இனிமே ஐயா ஜாலி.
சரி, குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துன்னு வரேன். ஆ, வாங்க போகலாம்.
ஸ்கூட்டி வாங்க சொன்னா எங்கன்னா வாங்குறாங்களா? இந்த சைக்கிள் எப்படி மூணு பேர் போறோம்னு தெரியலையே.
நீங்கள் ரெண்டு பேரும் சைக்கிளில் போங்க, நான் நடந்து பின்னாடி வரேன். அம்மா, மூணு பேரும் சைக்கிள்லேயே போயிடலாமா? உட்காருங்க, நான் வச்சுன்னு போகிறேன்.
நீ மேய்ச்சிட்டு போவ, சைக்கிள் தாங்குமா?
அதெல்லாம் தாங்கும், நீங்கள் வாங்கம்மா. ஐயோ, தண்ணி மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே, ஒரு நிமிஷம் இருங்க. ம், வாங்க போகலாம். நீ ஏன்டி முன்னாடி உட்காந்துருக்க? வா வா வா, என் மடியில் வந்து உட்காந்து குடியா.
அம்மா நான் என்ன சின்ன குழந்தையாம்மா மடியில இருந்து உட்கார சொல்றீங்க? நான் இங்கே உட்காந்துக்கிறேன். ஏய் நீ பார்த்து ஓட்டுடி, கீழே கீழே தள்ளி விட்ட போறேன் என்ன?
நீ சைக்கிள் ஆட்டாமா உட்காரு. மாமரம் ஒரு வாட்டி வச்சுட்டுனா வருஷம் வருஷம் நல்லா பழம் கொடுக்குதுல. ஆமாம், நம்ம தோட்டத்தில் இருக்க மாமரத்துக்குலாம் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வயசு இருக்கும்.
அப்போ இருபது வருஷமா பழம் கொடுத்துன்னு இருக்குன்னு சொல்றீங்களா?
நம்ம நட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அது நல்லா காயெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா தொடர்ந்து அது எத்தனை வருஷத்துக்கு பழம் கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. அது பாட்டு காலத்துக்கும் கொடுத்துட்டே இருக்கும். நம்மளாம் கிராமத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த மரம் இந்த பழம்லாம் நமக்கு நடுறதுக்கு வளர்க்கறதுக்குலாம் ஈஸியாக இருக்குது. ஆனால் சிட்டியில் இருக்கவங்க பாருமா, ஒரு செடி கூட வைக்க முடியல. ஆமாம், நீ சொல்கிறது கூட சரிதான். நம்ம வந்து இயற்கையாக விளைஞ்சி வர பழத்தெல்லாம் சாப்பிட்றோம், காய்கறிலாம். அங்கெல்லாம் வந்து மருந்து போட்டு விளை வைக்கிற பழுக்க வைக்கிற பழத்தை காய்கறி அதெல்லாம் தான் சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறது?
நீங்க ரெண்டு பேரும் கதை பேசினே வரீங்க, என்னால இங்க உட்கார முடியல. சீக்கிரமா மேடி போலாம்.
உன் கஷ்டம் உனக்கு.
நேற்றாவது ஒரு உருப்படியான வேலை செஞ்சோம். ஆளுக்கு ஒரு இரநூறுபா இரநூறுபா லாபம் கிடச்சிது. இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் வெட்டியாக உட்காந்து நிற்கும்.
ஏன் இன்னைக்கு எங்கன்னா போய் ஆட்டையை போட்டு உத வாங்கின்னு வீட்டுக்கு போகலான்னு பார்த்து நிற்க? நேற்று பக்கத்து கிட்ட மாட்டியிருந்தானே நம்ம கதை தெரிஞ்சிருக்கோம். ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டோம்.
ஆமாம், உனக்கு கேட்கணும்னு நினச்சேன். உன்னோட சைக்கிள் எத்தனை வந்துட்டியா நீ?
ஆ, நேற்றே போய் எடுத்துன்னு வந்துட்டேன். அதே இடத்துல தான் இருந்தது. நான் தான் அப்பயே சொன்னேனே, அந்த சைக்கிள் யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு. ஒரு ரெண்டு பேர் கூட தர மாட்டாங்க போட்டா.
பரவாயில்ல, இந்த விதத்தில் நம்ம ஊர் நல்ல ஊராக தான் இருக்குது. சைக்கிள் விட்டுட்டு போன இடத்துலேயே இருந்திருக்கு. ஒரு சில ஊர்லலாம் நம்ம வாசல் பெருக்கும் பற்றியா தொடப்பா, அதை போட்டுட்டு அப்படி உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே காணாமல் போயிட்டுன்னு சொல்கிறாங்க.
நம்மள மாதிரி அங்கே யாராவது இருப்பாங்க போல.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ தான் எனக்கு ஒரு விஷயமே ஞாபகம் வருது. கோமதி அக்கா வீட்டு மாந்தோட்டத்தில் வந்து நிறைய மாங்காய் காய்ச்சிருந்தது. இன்னும் நல்லா பெருசு பெருசாக ஆகிட்டு இருக்கும். நான் போய் பார்க்கும்போது பிஞ்சாக தான் இருந்தது. ஆ வேணா அங்கே போகலாமா?
ஏன் இன்னைக்கு கோமதி அக்கா வந்து நம்மளை கட்டி போட்டு உதைக்கிறதுக்கா?
நம்ம ஒன்றும் அங்கே திருடுறதுக்காக போகல. ஆ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பறிச்சு சாப்பிட்றதுக்காக போகிறோம். போர் அடிக்குதுல இங்கே இருக்கிறதுக்கு.
நிறைய இருந்தால் அப்படியே பறிச்சுன்னு வரலாம் ஒரு மூட்டை.
கோமதி அக்கா நீ சாதாரண ஆள்னு நினைக்காத.
திருடுறது மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், ராட்சசியாக மாறிடும். சரி வாங்க, இப்போ நடக்க ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும் போயிட்டு திரும்பி வரத்துக்கு. அப்புறம் பொழுது போச்சுன்னா இருட்டாயிடும்.
ஆஃபீஸ்க்கு போகிறவங்க கூட இவ்வளோ டைமிங்கை கீப் அப் பண்ண மாட்டாங்க. சரி, நான் போய் வீட்டில் போய் சைக்கிள் எடுத்துன்னு வரேன்.
உன் சைக்கிள் பத்திரமா வீட்டிலே இருக்கட்டும், நான் போய் என் ஸ்கூட்டி எடுத்துன்னு வரேன்.
நல்ல வேலை நடந்து போலியா?
நடந்து போகலான்னு தான் நினச்சேன். அடிக்கிற வெயில பார்த்தா போகிற வழியில மேக்கப் போட்டு விழுந்துருவோம். அதனால என் ஸ்கூட்டிலே போயிடலாம். ஆளுக்கு நூறு நூறுரூபா கொடுங்க பெட்ரோல் போகிறதுக்கு.
என்னது நூறுரூபா நூறுரூபா தரணுமா?
ஆமாம், இப்போ சும்மா வைத்தின்னு போவாங்களே. வண்டி என்ன தண்ணியிலே ஓடுது, பெட்ரோல் போட வேணா.
அதுக்கு நான் என் சைக்கிள்லேயே வந்துடுறேன். நீங்கள் வேணா போங்க, ஸ்கூட்டியில் ஏறிங்க. நான் அந்த நூறுரூபாய்க்கு கடையிலேயே காசு கொடுத்து நாங்கள் வாங்கிக்கிறேன். நான் வரலப்பா.
காசுன்னா எப்படி அழுகுற ஆளுங்க பார். ஏன் நேற்று இரநூறுபா இரநூறுபா சம்பாரிச்சிங்களா? அது வந்து நூறுரூபா நூறுரூபா கொடுத்தானா எனக்கு?
அந்த காசு தான் நேற்று வந்து அரிசி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன், காய்கறிலாம் வாங்கினேன். என்கிட்ட எங்கே காசு இருக்குது?
ஆமாம், எல்லாத்தையும் உன் வீட்டுக்காரன் வாங்கி போட்டுறேன். நீ கடைக்கே போகிறது கிடையாது. எனக்கு எதுவுமே தெரியாது பாரு. என்கிட்ட நீ ஏன் காதில் பூ சுத்து.
எவ்வளோ ஏமாற்ற முடியாதே.
ம், நீ என்ன காதோட போகிற? விடு.
பால் பாக்கி கொடுக்க வேண்டியது இருந்தது ஒரு மூணு மாசமா. அதில் இரநூறுவா மட்டும் கொடுத்துருக்கேன். மீதி வேறு நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது பெரிய பொண்ணு.
வீட்டுக்காரன் எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தாலும் இவளுக்கு முடியாது. இப்படி பஞ்ச பாட்டு பாடுறா பார். நீங்கள் ரெண்டு பேரும் வாயை முன்னின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட தெரியாதனமாக காசு கட்டுறேன். ஆ, நானே போய் வண்டி எடுத்துன்னு வரேன். கூட்டின்னு போய் தொலைகிறேன் உங்களை. மாமியார் கண்ணில் படாமல் போயிட்டு அந்த வண்டியை தள்ளின்னு வரணும். அது கண்ணில் பட்டனா எங்கே போகிற ஏது போகிற வீட்டில் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சிரும்.
போ போ புலம்பாம போ. பெரிய பொண்ணு வண்டி எடுத்துன்னு வருவாளா? இவளை நம்பலாமா? அவங்க மாமியார் வேற வீட்டில் இருக்காங்க, எப்படி வருவான்னு தெரியலையே.
இன்னைக்கு வரட்டும் வீட்டுக்கு.
ஐயோ, இது வேற வாசலையே உட்காந்துன்னு இருக்கு. கரெக்டாக அதுக்கு தலைக்கு மேலே இருக்க செல்ஃபில் தான் வண்டி சாவி இருக்குது. எப்படி எடுக்குதுன்னு தெரியலையே.
காலையில் வீட்டில் இருந்து போனான். ஆ வீட்டில் சமைக்கணும், ஆ சாமான் துலக்கணும், துணி துவைக்கணும், எந்த ஒரு கவலையுமே கிடையாது. என்னதான் ஜென்மமோ தெரியல, என்னதான் பொம்பளைவா.
ஏற்கனவே நம்மளை தான் வாழ்த்தின்னு இருக்குது. இன்னும் அது கையில் மாட்டினோன்னா அவ்வளோதான்.
இந்த பூனை வேற சுற்றி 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 வரும். இந்த சமையல் ரூம் ஜன்னலில் மூடணும்னா இல்லையா தெரியல, பாலெல்லாம் குடிச்சிட்டு போயிடும். ஹே ஹே, எங்கே காணோம் பூனை? போயிடுச்சு போல.
ஐயோ, இந்த சாவியை வேற காணுமே. அவசரத்தில் அண்டா உள்ள கை விட்டாலே போகாது. இந்த சாவியை எங்கே வச்சேன்னு தெரியல. ம், இதோ இருக்குது.
வீட்டுக்குள்ளே யாரோ வந்து போன மாதிரி இருந்ததே. நம்ம பிரம்மையாக இருக்கும். ஒருத்தையே நைட்டுக்கு தான் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே பூர்வா, அவளாக இருக்காது. சரி, நம்ம காயை வெட்டுவோம், நம்ம வேலையை பார்ப்போம். இன்னைக்கு அந்த பூனையை என்ன பண்ண போகிறேன் பாரு.
என்ன பெரிய பொண்ணு இது?
பார்த்தா தெரியல, பைக்கு வந்து ஏறுங்க.
உன் ஸ்கூட்டி எங்க? உங்க வீட்டுக்காரோட வண்டி எடுத்துன்னு வந்திருக்க?
அதை ஏன் கேட்குறீங்க? ஆ, எங்கள் மாமியார் பார்த்த பயத்தில் என் ஸ்கூட்டி சாவி எடுக்கிறதுக்கு பதிலா என் வீட்டுக்கார வண்டி சாவி எடுத்துன்னு வந்துட்டேன் வெளியில். திரும்ப போய் சாவி மாற்றி எடுத்துன்னு வரதுக்கு என்னால் முடியல, பயந்துங்கண்ணே. சரி, இந்த வண்டியை எடுத்துன்னு வந்துட்டேன்.
இந்த வண்டி உனக்கு ஓட்ட தெரியுமா?
ஓட்ட தெரியும், ஆனால் கீர் மாற்ற தான் தெரியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஏறுங்க, போகிற வழியில் பார்த்துக்கலாம் எல்லாத்தையும்.
பரவாயில்ல பெரிய பொண்ணு, பைக்கு சூப்பராக ஓட்டுற.
என் கஷ்டம் எனக்கு தெரியும். எப்படி கீர் போகிறதுன்னு தெரியாமல் நானே இங்கே அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன். இவ வேற.
நம்ம பின்னாடியே ஒரு கார் வந்து இருக்கு. ஆ அதுக்கு கொஞ்சம் வழி விடு பெரிய பொண்ணு, போட்ட முன்னாடி.
நானா வழி விட மாட்டேன். நானே ஒரு குத்து மதிப்பாக ஓட்டின்னு போயின்னு இருக்கேன். இந்த கார்கார வந்து தொல்லை பண்ணின்னு இருக்கான். போக சொல்ல அவனை முன்னாடி. ஒருவேளை அந்த கார் ஓட்டுறவரோ நான் என்ன மாதிரி தானோ ஓட்ட தெரியாமல் ஓட்டின்னு போயின்னு இருக்காரோ. நாலு நாள் இந்த மாதிரி ஓட்டி பழகணும்னா ஆ நல்லா ஓ பைக் ஓட்ட கற்றுப்பேன் நான்.
என்னது நல்லா கத்துப்பியா? அப்போ இப்போ ஓட்டுறது?
இது சும்மா ட்ரையலு.
ரெண்டு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு நம்ம என்ன ஆக போகிறோம் தெரியலையே. இன்னும் எவ்வளோ தூரம் தான் போனோம்?
இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடும். அமைதியாக உட்கார்.
பெரிய பொண்ணு, நான் வேற வழிக்கினே போயின்னு இருக்க, பின்னாடியே கீழே விழுந்துரும் போல இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
கீதாவை டைட்டாக பிடிச்சிக்கோ. ஓரம் போ ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது.
எல்லாரும் ஓரமாக தான் போகிறாங்க, நீ பார்த்து போ. அந்த கார் வேற பின்னாடியே வருது, நான் விழுந்தனா கூட ஆ அவ்வளோதான், அந்த கார் என் பின்னாடியே வந்து இருக்கு, அதே பயமா இருக்கு எனக்கு.
அந்த காருக்கு கை காமிச்சு விடு, முன்னாடி போக சொல்லு.
ஏம்மா என்னால் ஒத்த கை விட்டுட்டுலாம் வர உட்காந்து வர முடியாது, நான் கீழே வந்துடும்பா, நீயே சொல்லு.
நான் ஒரு கையை விட்டுட்டு சொல்லவா?
கீதா மாடே கை காமி மாடே. எப்பா கார்காரரே கொஞ்சம் முன்னாடி போங்க, எதுக்கு பின்னாடியே வந்து நிற்கீங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, முன்னாடி போங்க. ஏடி கை காமிச்சு சொல்லுடி. ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா, நான் கையெல்லாம் காமிக்க மாட்டேன். பெரிய பொண்ணு வண்டி ஓரமா நிப்பாட்டு, நான் இறங்கிக்கிறேன்.
நிப்பாட்ட தெரிஞ்சிருந்தா நான் நிப்பாட்டி இருக்க மாட்டேனா? நிப்பாட்ட தெரியாம தான் அந்த வண்டி பாட்டுன்னு போயின்னு இருக்கு.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு நீ?
நானும் ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணின்னு இருக்கேன் நிப்பாட்டுறதுக்கு தான். அதான் எப்படின்னு தெரியல.
கடவுளே எப்படியாவது எங்களை காப்பாத்து கடவுளே, இந்த வண்டி ஓட்ட தெரியாத பொண்ணு கூட ஏறி வந்துட்டுமே. இனிமே மாங்காய் காசை போடுவோமா? இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சுது.
ரெண்டு பேரும் கண்ணை முழிக்குங்க, வண்டி மின்னல் வேகத்தில் போக போதிப்போம்.
கடவுளே எங்களை காப்பாத்து.